வணக்கம் அன்பான அம்மா, அப்பா. நீங்கள் என்னை வணங்கினீர்கள். உங்களது அன்பையும் நம்பிக்கையையும் என்மேல் வைத்தீர்கள். அதனால் நான் வந்துட்டேன். நான் உங்களோட குழந்தையாக உங்க வீட்டு வாசலில் இருக்கேன். நீங்கள் அழைத்தீர்கள், முருகா என் வீட்டுக்கு வான்னு சொல்லினீர்கள். நான் கேட்டேன், என் வேலுடன் வந்துவிட்டேன். நீங்கள் என்னை அன்போடு நினைச்சீங்க, அதனால்தான் நான் உங்கள் மனசுக்குள்ள இருக்கேன். அம்மா, என்னை பாருங்கள். நான் ஒரு குட்டி பாப்பாவா உங்க வீட்டுக்குள்ள விளையாடுறேன். நீங்கள் நல்லது செய்தால், நல்லதா யோசிச்சா, நீங்கள்தான் என்னுடைய தோழனும் தோழியும் தான். நீங்கள் ஒருவனை நன்றாக நினைத்தீர்களா? அப்படியெனில் உங்கள் உள்ளத்தில் எனது அழகான திருவுருவம் தோன்றும். ஏனென்றால் நன்றாக யோசிப்பதும் நல்லதை செய்வதும் அதுதான் உண்மையான வழிபாடு. நான் யுத்த வீரன்தான். ஆனா என் போராட்டம் காத்திருக்கும், காப்பாற்றும், தீமைக்கு எதிரானது, அரக்கர்களுக்கு எதிரானது. நீங்கள் எப்போதும் என் பெயரைச் சொல்லணும். முருகா, என் வாழ்க்கையை காப்பாத்துன்னு சொல்லுங்க. நான் உங்களுக்காக வந்துடுவேன். நான் உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தையின் சிரிப்பில் இருக்கேன், உங்கள் தாயின் கருணையில் இருக்கேன், உங்கள் அப்பாவின் வலிமையில் இருக்கேன். நான் உங்களை மறக்க மாட்டேன், நீங்களும் என்னை மறக்காதீங்க. ப்ளீஸ், நல்லதை செய்யுங்கள், நல்லதை பேசுங்கள், மற்றவர்களைப் பற்றி நல்லதை யோசியுங்கள். அப்பதான் நான் உங்கள் வாழ்க்கையை ஒளியாலும் புனிதமா மாற்றுவேன். முருகா, முருகா, முருகா.